உலகம் முழுவதும் வாழக்கூடிய Kadavul Arul TV நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி.
அம்மையே அப்பா ஒப்பிலா மணியே அன்பில் விளைந்த ஆரமுதே, பொய்மையே பேசி பொழுதனை சுருக்கும் புழுத்தலையே நெந்தனுக்கு செம்மையே ஆய சிவபதமளித்த செல்வமே சிவபெருமானே, இம்மையே உன்னை சிக்கனப் பிடித்தேன் இங்கு எழுந்து அருள்வது இனியே. எல்லாம் வல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய மீனாட்சி அம்பிகா சமேத சொக்கநாத சுந்தரேஸ்வர பெருமானுடைய திருவடிகளையும் அடியார் பெருமக்களுடைய திருவடிகளையும் என்னுடைய குருநாதரையும் ஆதித்யாதி நவகிரகங்களையும் என்னுடைய உபாசனை தேவதை மகிஷத்வஜாஜ வித்மஹே சண்டஹஸ்தாஜ தீமகி தன்னோ வாராகி பிரச்சோதயாத் அன்னை வாராகியுடைய மலரடிகளையும் பணிந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, அக்டோபர் மாத ராசி பலன்கள். இந்த அக்டோபர் மாத ராசி பலனை பொறுத்தவரையில் பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் பொதுவாக இந்த அக்டோபர் மாதம் செவ்வாய் பகவான் உங்களுக்கு மிதுனத்தில் அமைந்திருக்கிறார். சனி பகவான் கும்பத்திலே வக்ரம், அதே போல குருவும் வக்ரம். முக்கியமான இரண்டு கிரகங்கள் வக்ரகதியில் இருக்கின்றன, சனியும் குருவும். ராகுவும் கேதுவும் மீனத்திலும் கன்னியிலும் அமைந்திருக்கிறார்கள். சுக்கிர பகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்கின்றார். சூரியன் சிம்மம் மற்றும் கன்னி ராசியிலே சஞ்சாரம் செய்கின்றார். இந்த மாதம் உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாருங்கள்.
கும்பராசி அன்பர்களே, அதி அற்புதமான காலம், நல்ல யோகம். ஜென்ம சனியிலிருந்து விடுபட்டிருக்கக்கூடிய கால நேரம். காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் என்ற வார்த்தைக்கு இணங்க இந்த மாதம் உங்களுக்கு அபரிமிதமான மாதமாக அமைகிறது. பண்டிகைகள் நிறைந்த மாதம், பக்திகள் நிறைந்த மாதம், வருமானம் நிறைந்த மாதமாகவும் அமைகிறது. கும்பராசி அன்பர்களே, ஏதேனும் ஒரு அதிகப்படியான பணங்காசுகள் வந்து சேரும். நீங்கள் சற்றும் எதிர்பார்த்திடாத வகையில் அதிகப்படியான பணங்காசுகள் வந்து சேரக்கூடிய திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படக்கூடிய காலம்.
நிச்சயமாக ஏதோ ஒரு பண வரவு நீங்கள் எதிர்பார்த்திருக்கவே மாட்டீங்க. இவரெல்லாம் எப்பங்களா நம்ம கொடுக்க போகிறார், இவர் நமக்கு கொடுக்க மாட்டார், அது நமக்கு வராது அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கக்கூடிய பணம் உங்களுக்கு வந்து சேரும். அதே போல் வேலையில் ஒரு அதிர்ஷ்டம் உங்களுக்கு காத்திருக்கிறது. அது எந்த வேலையாக இருந்தாலும் சரிதான், கவர்மெண்ட் ஜாபானாலும் ப்ரைவேட் ஜாபானாலும் அல்லது உள்நாட்டு வேலை வெளிநாட்டு வேலை, நீங்கள் எங்கே வேலை செஞ்சாலும் சரிதான், வேலையில் உங்களுக்கு ஒரு நல்ல அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. அற்புதமான யோகம். இன்னும் சொல்லப்போனால் எனதருமை கும்பராசி நேயர்களே, வேலையில் நல்ல மாற்றங்கள் ஏற்பட போகுது. இடமாற்றங்களுக்கான காலம். நிறைய டிரான்ஸ்ஃபர்ஸ் வரப்போகுது. ஒரு ஐஏஎஸ்ஸாக இருக்கலாம், ஐபிஎஸ்ஸாக இருக்கலாம், காவல்துறை அதிகாரிகளாக இருக்கலாம், அரசு அதிகாரிகளாக இருக்கலாம், அல்லது ப்ரைவேட் ஜாபில் நல்ல ஒரு பொசிஷனில் இருக்கக்கூடிய நல்ல ஒரு ஹையர் ரேங்கில் இருக்கக்கூடியவங்களாக இருக்கலாம். எங்கள் வீட்டுக்காரங்க இருக்கார் சாமி, நாங்கள் எங்கே இருக்கோம், மாறிடலாமா, எனக்கு ஃபேமிலி எங்கே இருக்குது, நான் வந்து புனேயில் இருக்கேன், நான் மும்பையில் இருக்கேன், நான் வந்து ஹைதராபாத்தில் இருக்கேன், நான் பெங்களூரில் இருக்கேன், பட் தமிழ்நாட்டில் என்னுடைய ஃபேமிலி இருக்குது. ஸோ நான் ஜாப் சேஞ்ச் பண்ணிக்க முடியுமா, இடமாற்றங்கள் வருமா, போனால் நல்லா இருப்பேனா, இந்த மாதிரியான நிறைய கேள்விகளோடு இருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களே, கவலை வேண்டாம். இந்த மாதம் இடமாற்றத்திற்கான காலம். அதே போல் பதவி உயர்வுகள் கூட கிடைக்கும் கும்பராசி அன்பர்களே. நான் எங்களுடைய ஜாபில் எனக்கு அடுத்த பொசிஷன் நான் போகணும் சாமி, நான் ரீச் ஆகணும், டெவலப்மெண்ட் வேணும், சரி நான் அதுக்காக தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ எனக்கு அந்த போஸ்டிங் எனக்கு கிடைக்குமா, நான் முயற்சி பண்ணலாமா, அல்லது எனக்கு ஒரு ஹையர் ஆஃபீஸர் எனக்கு அன்சப்போர்ட்டடாக இருக்கார், வேலை செய்கிற இடத்துல அவரோட அதிகாரிகள் மேல் அதிகாரிகளை ரொம்ப இம்சை பண்ணுறாங்க, வேணும்னே கார்னர் பண்ணுறாங்க, டார்ச்சர் பண்ணுறாங்க, வேணும்னே என்னை வந்து ஒரு இன்சல்ட் பண்ணுறாங்க, ஒரு ரெகக்னைஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க என்னோடய ஜாபை, என்னுடைய ஒர்க்கை, சி என்னுடைய உழைப்பை வந்து அவங்க ரெகக்னைஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க. ரொம்ப அது ஒரு அன்ஃபீல்டாகவே இருக்குது. என்னால் வந்து அதை ஏற்றுக்க முடியலைங்க சாமி, ஒரு ஏமாற்றமாகவே உள்ளது. ஸோ எத்தனை நாளைக்கு இப்படி போகும், நாம் சரியாக முடியுமா? இந்த மாதிரி கேள்விகளோடு இருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களே, இந்த மாதம் உங்களுடைய குறைகள் தீரக்கூடிய மாதமாக அமைகிறது. குறிப்பாக ஜாப் ரிலேட்டடாக உங்களுக்கு இருக்கக்கூடிய ப்ராப்ளம் கிளியராக போகுது. அப்போ அதற்குரிய பரிகாரங்களை அறிந்து அதற்குரிய வழிபாடுகளை செய்வீர்களே ஆனால் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள் கும்பராசி நேயர்களே. அதே போலத்தான் வருமானம் சிறப்பானதாக இருக்கும், தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும்.
வருமானம், அதிகப்படியான வருமானங்கள், பிஸ்னஸ் நல்ல முறையில் இருக்கும். பிஸ்னஸை பொறுத்தவரையில் மிக சிறப்பான முறையில் இருக்கும். கவலை வேண்டாம் கும்பராசி அன்பர்களே. குறிப்பாக திருமண யோகங்கள் கைகூடும். என் பொண்ணுக்கு நாற்பது வயசு ஆகுது சாமி, இன்னும் கல்யாணம் ஆகலை, முப்பத்தஞ்சாவது முப்பத்தாறாவது, கண்டிப்பாக ஜாதகம் அனுப்புங்க. நல்ல மாப்பிள்ளை உங்களுக்கு கிடைப்பாங்க. இந்த மாதம் உங்களுக்கு மாப்பிள்ளை உறுதியாயிடும். அல்ல ஆண்களாக இருந்தால் பெண் உறுதியாகிடும். அப்போ திருமண யோகம் கைகூடும். அப்போ சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் அமைகிறது கும்பராசி அன்பர்களே.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.